அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு பாடநூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இயல் 2இன் உரைநடை பகுதியான கேட்கிறதா என் குரல் அப்படிங்கிற காற்று தன்னை பற்றி கூறக்கூடிய இந்த பகுதியில் இருக்கிற 1 மார்க் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோங்க. Interior 1 marks பார்க்க போகிறோம். உங்களுக்கு எளிமையாக மனசில் நிற்கிற மாதிரி முக்கியமான 1 மார்க்ஸ் மட்டும் எடுத்து போட்டிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாக்கும் என்று கூறியவர் டேஷ் திருமூலர். திருமந்திரம் அப்படின்னாவே திருமூலர் தாங்க, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய ஹிப்பாலஸ் என்பவர் டேஸ் அறிஞர் ஆவார், கிரேக்க அறிஞர். செய்தி 1, உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று கூறியவர் தொல்காப்பியர். செய்தி 2, திருக்குறளில் வாயுதாரணை என்ற அதிகாரம் அமைந்துள்ளது. செய்தி 3, வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்று கூறியவர் இளங்கோவடிகள். இதில் பார்த்தீங்கன்னா தனித்தனி 1 மார்க்காகவும் இது வரும். இந்த மாதிரி செய்தி கூற்று கொடுக்கும்போது அதை கவனமாக படித்து அதில் எது எது சரியானது அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கணுங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா செய்தி 1, செய்தி 3 ரெண்டும் சரியானது. செய்தி 2 பார்த்தீங்கன்னா திருக்குறளில் வாயுதாரணை என்ற அதிகாரம் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. வாயுதாரணை அப்படிங்கிற அதிகாரம் இருக்குதுங்க, ஆனால் அது திருக்குறளில் கிடையாதுங்க, ஔவையார் எழுதிய குறளில் இருக்குதுங்க. அடுத்து பொறுத்துக பார்க்கலாங்க. கொண்டல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மழைக்காற்று. குடக்கு குண்டல் கொண்டல் அப்படிங்கிறது கிழக்கிலிருந்து வர்றதுனால அது மழைக்காற்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கடலோட மேல் பகுதியிலிருந்து வர்றதுனால அது மழைக்காற்றுன்னு சொல்கிறோம். அடுத்தது குடக்கு. குடக்கு அப்படிங்கிறது வெப்பக்காற்று, மேற்கிலிருந்து வருவதனால அது வெப்பக்காற்று. மேற்கு பார்த்தீங்க அப்படின்னா புறமே சமவெளி பகுதியாக இருக்கும், வறட்சியான பகுதியாக இருக்கும், அங்கிருந்து வரக்கூடியது வெப்பக்காற்று. அடுத்தது வாடை அப்படிங்கிறது ஊதை அப்படின்னு நாம் சொல்கிறோம். வாடை அப்படிங்கிறது வாடை காற்றுக்கு ஊதை காற்றுன்னு இன்னொரு பேர் இருக்குதுங்க, அது வடக்கிலிருந்து வரக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா தென்றல், இது தெற்கிலிருந்து வரக்கூடியது, அனைவரும் விரும்பக்கூடிய இதமான காற்று. அடுத்து வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என பாடியவர் ஔவையார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பத்மகிரிநாதர் தென்றல்விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தை இயற்றியவர் பலபட்டடை சொக்கநாத புலவர். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உரவோன் மருக களி இயல் யானை கரிகால் வளவ என்று பாடிய பெண்பாற் புலவர் பார்த்தீங்கன்னா வெண்ணிக் குயத்தியார். ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் உதவியால் டேஸ் துறைமுகத்திற்கு விரைவாக செல்லும் வழியை கண்டறிந்தார். முசிறி துறைமுகத்திற்கு. ஹிப்பாலஸ் பருவக்காற்று முசிறி துறைமுகத்திற்கு விரைவாக செல்ல உதவுகிறது. ஹிப்பாலஸ் பருவக்காற்று என்ற பெயரை சூட்டியவர்கள் யவனர்கள். உயிரின வாழ்வின் அடிப்படை இயற்கை. தென்மேற்கு பருவக்காற்று வீசும் காலம் ஜூன் முதல் செப்டம்பர் வரை. வடகிழக்கு பருவக்காற்று வீசும் காலம் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. அடுத்தது எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா குணக்கு அப்படின்னா கிழக்குன்னு பொருளுங்க. அதுக்கு எதிர்ச்சொல் குடக்கு. குடக்குன்னா மேற்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதோட தொடர்ச்சியை பார்க்கலாங்க. வழி மிகின் வழி இல்லை என்று பாடியவர் ஐயூர் முடவனார். வழி மிகின் வழி இல்லை என்ற பாடலடிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று டேஸ் நூலில் பாடியவர் டேஸ். புறநானூறு நூலில் இளநாகனார் பாடியிருக்கிறாருங்க. இந்த கடுங்காற்று அப்படின்னு சொன்னவர் இளநாகனார். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து உலகிலேயே அதிகளவு காற்றை மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியா டேஸ் இடத்தில் உள்ளது. இரண்டாம் இடத்தில் உள்ளது. உலக காற்றாலை உற்பத்தியில் இந்தியா டேஸ் இடத்தை பெற்றுள்ளது. ஐந்தாம் இடத்தை பெற்றுள்ளது. இந்திய காற்றாலை உற்பத்தியில் முதலிடத்தை பெற்றுள்ள மாநிலம்னு பார்த்தீங்கன்னா தமிழகம். அடுத்து குளிர்பதன பெட்டியிலிருந்து வெளிவரும் நச்சு காற்று குளோரோஃப்ளோரோ கார்பன். அடுத்து பார்த்தீங்கன்னா செய்தி 1, காற்று மாசினால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளில் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. செய்தி 2, ஓசோன் படலம் புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரணாக விளங்குகிறது. செய்தி 3, ஹைட்ரோ கார்பன் என்னும் குளிர்பதனியை தற்போது மக்கள் பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். செய்தி 1, 2 மற்றும் 3 சரியானது. அடுத்து இதோட தொடர்ச்சியை பார்க்கலாங்க.
குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு டேஸ் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். ஒவ்வொரு ஆண்டும் டேஸ் உலக காற்று நாளாக கொண்டாடப்படுகிறது. ஜூன் 15. டேஸ் மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து படிக்கின்றனர். தாய்லாந்து. பூங்காற்றே இத்தனை நாள் உன்னை பாடாதிருந்து விட்டேன், புது கவிதையில் சிக்கிப்போனேன் என்று பாடியவர் தேவகோட்டை வா மூர்த்தி. பொருந்தாததை தேர்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 பொருந்தாததா பொருத்தமுடையதாக இருக்குது, 1 மட்டும் பொருந்தாததாக இருக்குது. இதில் வழி, காற்று, தென்றல் எல்லாமே காற்றை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள். குணக்கு அப்படிங்கிறது மட்டும் கிழக்கு அப்படிங்கிற திசையை குறிக்கக்கூடிய சொல். அப்போ பொருந்தாதது குணக்கு. அடுத்து பொருந்தும் விடை வரிசையை தேர்ந்தெடுக்க. கிழக்கு குணக்கு, மேற்கு குடக்கு, தெற்கு தென்றல், வடக்கு வாடை. இது எல்லாமே சரியானது தாங்க. அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளுள் சரியானவற்றை தேர்க. நான் உயிர்வழி தந்து உயிர்களை உருவாக்குகிறேன். ஒளிச்சேர்க்கையில் நீர் உற்பத்திக்கு உதவுகிறேன். விதைகளை எடுத்து சென்று பல இடங்களில் தூவுகிறேன். புவியின் உயிர்ச்சங்கிலி தொடர் அறுபடாதிருக்க உதவுகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 3 4 சரியானது. அடுத்தது முன்னீர் எனப்படுவது டேஸ் கடல் நீர். முன்னீர் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர், இந்த மூணும் சேர்ந்தது தாங்க முன்னீர். இந்த மூன்று நீர்களும் சென்று கடலில் கலப்பதனால்தான் கடல் எப்பொழுதும் நீர்வளம் குறையாமல் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த மூன்று நீரும் சென்று சேருமிடம் கடல். அதனால் முன்னீர் அப்படின்னு சொல்லி கடலை சொல்கிறாங்க. அடுத்தது புவியை ஒரு போர்வை போல சுற்றி கிடந்து பருதியின் கதிர் சூட்டை குறைத்து கொடுக்கிறேன். இந்த கூற்று யாருக்குரியதுன்னு பார்த்தீங்கன்னா வளி, அதாவது காற்றுக்குரியது. அடுத்து டயஸ் நேரான் தமிழ் சொல் தருக. இதை பார்த்தீங்கன்னா மெது உருளைகள். அடுத்து அமிலமழையை உண்டாக்கும் வாயுக்கள் கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு. வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என்று பாடியவர் இளங்கோவடிகள். காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள் என்பது புதுமொழி. கடல் பகுதிக்கு மேலுள்ள மழை மேகங்களை சுமந்து வரும் காற்று மழைக்காற்று. கீழ்கண்டவற்றுள் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளம் காற்று. கூற்று இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் 5ஆம் இடம் பெறுவது மாசுபாடே. காரணம் கண் எரிச்சல், தலைவலி, காய்ச்சல், நுரையீரல் புற்று என பல நோய்கள் காற்று மாசுபாட்டால் ஏற்படுகிறது. கூற்று காரணம் இரண்டும் சரியானது. அடுத்து இதோட தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா, நமது உடல் ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை முறை மூச்சுக்காற்றின் வழி கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 12 முதல் 18 முறை. ஆக்சிஜன் என்பது டேஸ் உயிர் வலி. பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ். கேட்கிறதா என் குரல், இதில் என் என்பது யார் குரல்? காற்றின் குரல். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி பாடுகின்றனர் என்று குறிப்பிட்டவர் தனிநாயக அடிகள். புறநானூற்றில் கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய பெண்பாற் புலவர் வெண்ணிக்குயத்தியார். காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வாணிகம் செய்து அதில் வெற்றி பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழர்கள். புறநானூற்றில் மதுரை இளநாகனார் குறிப்பிடும் காற்று கடுங்காற்று. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்ற காற்றின் வேகத்தை குறிப்பிட்டவர் இளநாகனார். கதிரவனிடமிருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரணாக விளங்குவது ஓசோன் படலம். கூற்று 1, காற்றில் கந்தக டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் டை ஆக்சைடு கலந்தால் அமிலமழை பெய்கிறது. அமிலமழையால் மண், நீர், காடுகள், உயிரினங்கள் பாதிப்படைகின்றன. இரண்டு கூற்றுமே சரியானது தாங்க. இப்போ நம்ம அடுத்து இதோட தொடர்ச்சியை பார்க்கலாங்க. உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று கூறியவர் தொல்காப்பியர். மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் திருமூலர். உலக காற்று நாளாக கொண்டாடப்படும் தினம் ஜூன் 15. கிழக்கு என்பதற்கு குணக்கு என்ற பெயரும் உண்டு. மேற்கு என்பதற்கு குடக்கு என்ற பெயரும் உண்டு. அடுத்து இதோட தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா, வடக்கு என்பதற்கு டேஸ் என்ற பெயரும் உண்டு, வாடை. அடுத்து வாடை காற்று டேஸ் காற்று எனவும் அழைக்கப்படுகிறது, ஊதை காற்று. காற்று கிழக்கிலிருந்து வீசும்போது கொண்டல் காற்று எனப்படுகிறது. உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் பெற்றுள்ளது. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் முதலிடம் பெற்றுள்ளது. உலகிலேயே அதிக அளவு காற்று மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியா 2ஆம் இடம் வகிக்கிறது. ஓசோன் படலத்தை ஓட்டையிடுவது குளோரோஃப்ளோரோ கார்பன். இது பார்த்தீங்கன்னா காற்று வடக்கிலிருந்து வீசும்போது வாடைக்காற்று எனப்படுகிறது. பழங்காலத்தில் கடல் கடந்த பயணங்கள் அனைத்தும் காற்றினால் இயக்கப்பட்ட பாய்மர கப்பல்களால் தான் நிகழ்ந்தன. இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை. ஓசோன் படலத்தின் மூலம் கதிரவனிடமிருந்து வெளிவரும் கதிர்களை தடுக்க புற ஊதா கதிர்களை தடுக்க அரணாக காற்று விளங்குகிறது. காற்று மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. உயிர்வளி என்பது ஆக்சிஜன். குளிர்பதன பெட்டியிலிருந்து வெளிவரும் நச்சுக்காற்றின் பெயர் குளோரோஃப்ளோரோ கார்பன். பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர் கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ். இந்தியாவிற்கு தேவையான 70 விழுக்காடு மழையினை தென்மேற்கு பருவக்காற்று கொடுக்கின்றது. பருவக்காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்த கிரேக்க மாலுமி ஹிப்பாலஸ். காற்று தெற்கிலிருந்து வீசும்போது தென்றல் எனப்படுகிறது. யுனிசெஃப் என்பது ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம். HC என்பது ஹைட்ரோ கார்பன். ஹிப்பாலஸ் பருவக்காற்றின் வழியில் யவனர் கடல் கடந்து வணிகம் பெருக்கினர். உலக உயிர்களின் இயக்கத்தை தீர்மானிப்பது காற்றின் இயக்கம். வழி என காற்றை சிறப்பித்து பாடிய சங்ககால பெண்புலவர் வெண்ணிக் குயத்தியார். பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தியவர் டேஸ் ஹிப்பாலஸ். பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்னும் சிற்றிலக்கியத்தை எழுதியவர் டேஸ் பலபட்டடை சொக்கநாத புலவர். வழி மிகின் வழி இல்லை என்று காற்றை சிறப்பித்து கூறியவர் ஐயூர் முடவனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று காற்றின் வேகத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளவர் டேஸ் மதுரை இளநாகனார். CFC என்பது டேஸ் குளோரோ ஃப்ளோரோ கார்பன். இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பாடநூலில் இயல் 2இல் இருக்கக்கூடிய உரைநடையோட கேட்கிறதா என் குரல் அப்படிங்கிற உரைநடையோட Interior One Mark questions, முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் எடுத்து போட்டிருந்தோம். இது உங்களுக்கு ரொம்பவே பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த வகுப்பில் திரும்பவும் இன்டீரியர் ஒன் மார்க்ஸோட சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.